உங்க கருத்து என்ன? இறைவன் எங்கும் இருக்கிறாங்கிறது உண்மைதான், அதுல சந்தேகம் இல்லை. அது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன். சொல்லியிருக்கணா? சொல்லியிருக்கணா? இந்த பக்கம் கேட்டா தெரியும். என்னம்மா, அதாவது முன்னையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தெற்கால பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்க சைக்கிள்ல லைட் எல்லாம் போனவங்களை எல்லாம் பிடிப்பாங்க. சைக்கிளிஸ்ட் 6-7 மணிக்கு மேல லைட் எல்லாம் போனா இந்த சைக்கிளிஸ்ட் எல்லாம் பிடிச்சிருவாங்க. விளக்க ஏற்றி வச்சுக்கணும், ஒரு இது பேட்டரி லைட்டா வச்சுக்கணும், அதுக்குன்னு சைக்கிள் லைட் இருக்கு. சென்னையில போலீஸ்காரவங்க வந்து சைக்கிளிஸ்ட் எல்லாம் பிடிக்கிறது இல்லை. பெரிய கேஸ் இருக்கும்போது சின்ன கேஸ் எதுக்கு, 2 வீலரு 3 வீலர் 4 வீலர், அதனால இவங்களை விட்டுருவாங்க. அங்க பிடிப்பாங்க. அப்படி ஒருத்தரை பிடிச்சார். 7 மணிக்கு மேல அவர் லைட் எல்லாம் போனார். அவர் டக்குன்னு பிடிச்சிட்டார் ஒரு போலீஸ்காரர். எனக்கு கேட்கிறார், ஏன் லைட் இல்லாம வர அப்படின்னு. அவர் கேட்டார், எங்க பார்த்தாலும் லைட்டா எரியுது, என் சைக்கிள்ல லைட் இல்லைன்னா என்னங்க ஆக போகுது அப்படின்னு கேட்டார். அப்படியா அப்படின்னு போலீசார் கீழே உட்கார்ந்தார். என்ன பண்றாருன்னு பார்த்தா சைக்கிள்ல இருந்து டியூப்ல இருந்து காத்த அவுத்து விட்டுட்டு இருந்தார். ஐயோ என்ன செய்யறீங்கன்னு. காத்த அவுத்து விடுறாங்க. ஐயோ காத்து அவுத்து விட்டீங்கன்னா நான் எப்படி போறது? ஏன் எங்க பார்த்தாலும் காத்தா இருக்குது, உன் சைக்கிள் டியூப்ல மட்டும் என்ன தனியா காத்து விடுமா அப்படின்னாரு. எல்லா இடத்துலயும் தானே காத்து இருக்கு, எல்லா இடத்துலயும் காத்து இருக்குது. ஆனா சைக்கிள் டியூப்ல இருக்கிற காத்து அதிக அழுத்தத்தோடு இருக்குது. அதிக அழுத்தத்தோடு இருக்கிற காற்று பயன்படும். எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கிறான். திருக்கோயில்ல அதிக அழுத்தத்தோடு விளங்குகிறான். அடியார்களுக்கு அருள் பாலிக்கிறான். அவ்வளவுதான் வேறுபாடு. எல்லா இடத்துலயும் இருக்கிற காத்து டியூபுக்குள்ள அதிக அழுத்தத்தோடு இருக்கிற பொழுது அது பயன்படுகிறது. அதுபோல இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்திருந்தாலும் கூட திருக்கோயில அதிக அழுத்தத்தோட மந்திரத்தினால அங்க ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்க அவர் விளங்கி கொண்டு இருக்கிறார். உடம்பு முழுவதும் பசுமாட்டுக்கு பால் இருக்கு. மடியை பிடிச்சி கறந்தா தான் வருமே தவிர கொம்பை பிடிச்சி கறந்தா வராது. அதுபோல இறைவனுடைய திருவருள் கிட்டுகின்ற இடம் இந்த பசுவினுடைய மடி போல திருக்கோயில். அந்த திருக்கோயில் வழிபாடு என்பது கோயில் அப்படின்னா இறைவன் உள்ளே இருக்கிற இடம், அந்த கற்ப கிரகம் தான் கோயில். ஆலயம்னா கோயில் இருக்கிற வளாகம். இப்ப இது வந்து கோயில், இது கோயில், உள்ளே இருக்கிறது ஆலயம். இது ஆலயம், உள்ளே இருக்கிறது கோயில். உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம். உடம்பு ஆலயம், உள்ள இருக்கிறது கோயில். நம்ம கோயிலுக்குள்ள போன இப்ப கோயில் போயிட்டு வரேன்னு சொல்லுவது எதை சொல்றோம்னா கற்ப கிரகத்தை தான் கோயிலுங்கிறோம். அந்த கருவறை இருக்கு பாருங்க, அது பேரு கோயில். அந்த காம்பவுண்ட் இருக்கு, அதுக்கு பேரு ஆலயம்னு பேரு.
அந்த ஆலயம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்லுகிற பொழுது கோயில் என்று சொல்லக்கூடிய கருவறை, நம்ம உடம்பே ஒரு கோயில் தான், இந்த உடம்பு அமைப்பும் கோயில் தான். இதனுடைய அமைப்பைத்தான் அங்க நம்ம அந்த கோயிலாக செய்து வைத்திருக்கிறோம். அதைத்தான் இங்க அற்புதமா நம்ம இந்த மெய்யனும் கோயில் இருந்து குடிகொண்ட கோன் நந்தி அப்படின்னார். இதுக்கு கோயில்னு ஏன் பேரு சொன்னாருன்னா, இது சிவம் உள்ள இருக்கிறதுனால இதுக்கு கோயில். உள்ள இருக்குது சிவம். எனக்கு மட்டும் இருக்குதா? எல்லாருக்கும் தான் இருக்குது. நல்லவன்ட்டையும் இருக்கு, கெட்டவன்ட்டையும் இருக்கு, எல்லாத்துட்டையும் இருக்கு. எல்லா வேறுபாடே இல்லாம எல்லாருடைய, நான் முன்னே சொன்ன மாதிரி உயிருக்குள்ள அது இருந்து இயக்குனாதான் இயங்கும். பின்னால ஒரு பாட்டு சொல்லுவார், படமாட கோயில் பரமர்க்கு ஒன்று ஈன் அது நடமாட கோயில் நம்பருக்கு ஆகா, நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈன் அது படமாட கோயில் பரமருக்கு ஆமே அப்படின்னு சொல்லுகிறார். இந்த நடமாட கோயில் படமாட கோயில்ங்கிறது யாரை குறிக்கிறது என்று சொன்னால், யாரு உள்ளத்தை கோயில் மாதிரி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அது பொருந்தும். ரோட்ல போற வரவனுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இது அவன் தான் நடமாட கோயில்னு நாம சொல்லக்கூடாது. நடமாட கோயில்ங்கிறது வேற, நடமாடும் கோயில் இல்ல, நடமாட கோயில். அது டூ ஒன்னா போடக்கூடாது. அந்த பாட்டு வருகிற போது நான் சரியா விளக்குறேன். நடமாட கோயில், பட மாட கோயில், படமாடும் கோயில்னு சொல்லக்கூடாது, நடமாடும் கோயில்னு சொல்லக்கூடாது. நடமாட கோயில். மாட கோயில்னா கோயில் அமைப்பு. அந்த காலத்துல எல்லாம் கோயில்ல சிலை கிடையாது, படத்துலதான் எழுதி வச்சிருவாங்க. சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈழத்துல, ஆமா கதிர்காமத்துல திரைதான் நரம்பு கோயில படம் தான் எழுதி வச்சு வழிபட்டார்கள். அப்புறம் தான் பிற்காலத்துல சிலைகள்லாம் வந்தது. அப்ப திருமூலர் காலம், அதனாலதான் ரொம்ப முன்னால 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டு சொல்றதுக்கு காரணமே இந்த ஒரு பாட்டுல சொல்றதுதான். ஏன்னா அவர் மாட கோயில், படம் மாட கோயில்ங்கிறாரு. படம் எழுத பெற்ற மாட கோயில்னா கோயில் வகைகள்ல ஒண்ணு. இது நடமாடுகின்ற கோயில்கள். இந்த அடியார்கள் யார் கோயில்னா உள்ள இருக்கிற கோயிலை தினம் திறந்து வச்சு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி கொண்டிருந்தா தானே கோயில்னு பேரு. உள்ள கோயில் இருக்கிறதே தெரியாம பூட்டி வச்சுட்டு பூஜையே பண்ணாம இருக்கிறதெல்லாம் கோயிலா? அவனுக்கு எதுக்கு நீ சாப்பாடு போடணும்? அவசியம் இல்லை. அறம் வேறு, அருள் வேறு. நீ பச்சவனுக்கு சாப்பாடு போடுற, அது அறத்தின் பால் பட்டது, அது அங்க விட்டுரு. ஆனா அது வந்து இதுல சேராது. நடமாட கோயில் படமாட கோயிலுங்கிற பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு படாத பாடு படுத்துறாங்க. இது வேற, அது வேற. நடமாட கோயில்னு யாரை சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, யார் ஒருவர் உள்ளே சிவம் இருக்கிறதை உணர்ந்து அந்த சிவபெருமானுக்கு உள்ள கோயில்ல தினந்தோறும் வழிபாடு செய்து பூஜை செய்து வழிபாடு செய்கிறாரோ அவர் தான் நடமாட கோயில். சும்மா நடமாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் நடமாட கோயில் இல்ல. கோயிலை திறக்காமீங்க, ஒரு கோயிலை திறக்கிறதே கிடையாது, பூஜை பண்றது கிடையாது, மூடி வச்சிருக்குது. அந்த கோயிலுக்கு என்னங்க பேரு? திறக்கிறது கிடையாது, பூஜை கிடையாது, ஐயர் வரது கிடையாது, குருக்கள் கிடையாது, சேவார்த்திகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. கதவு சாத்தியே கிடக்குது. அது கோயிலுக்கு என்ன பேரு?
ரொம்ப சரியான வார்த்தை சொன்னீங்க. அது மாதிரி திரியிறவனை போய் நீங்க நடமாட கோயில் சொல்லுவீங்களா? அந்த கோயிலே பாழடிச்சு வச்சிருக்கிறான். மெய்யனும் கோயிலிருந்து குடிகொண்ட கோன் நந்தி அப்படின்னு சொன்னா மெய்யை கோயிலாக பாவிக்கிற உள்ளமுடையவர்கள். அப்ப வேயில் எழுங்கணல் போல மெய்யனும் கோயிலிருந்து குடிகொண்ட கோன் நந்தி தோயமதா எழும் சூரியனாமே. இந்த தோயம்னா வெள்ளம், கருணை வெள்ளமாக பாய்கின்ற சூரியன். அடுத்த பாட்டு என்ன? சூரியனும் சூழ்பஞ்சும் போலவே. சூரியனும் சூழ்பஞ்சும் போலவே. சூரியன் சூழ்பஞ்சை சுட்டிடா. சூரியனும் அல்லது சூரியனா அது என்னது? சூரியகாந்த கல்லு. அப்ப சூரியகாந்த கல்லு, சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே. சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா. சூரியன் சன்னதியில் சுடுமாறு போல ஆரியன் தோற்றமுன் அற்றமலங்களே அப்படின்னு. அந்த காலத்துல சூரியகாந்த கல்லுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கல்லு இயல்பா ஒளி இல்லாத கல். அந்த கல்லை சுத்தி பஞ்சு இருக்குன்னு வச்சுக்க, பஞ்சு கவர் பண்ணோம்னா அந்த சூரியகாந்த கல்ல அந்த பஞ்சுக்கு எந்த விதமான ஆபத்தும் அந்த சூரியகாந்த கல்லுனால நிகழாது. அந்த பஞ்சு சுத்திட்டு இருக்கே, இந்த பஞ்சுக்கு பஞ்சை நீக்கி கொள்ளுவதும் இந்த பஞ்சை விலக்கி கொள்வதற்கும் இந்த சூரியகாந்தத்தினால முடியாது. அது அப்படியே கவர் பண்ணிட்டு இருக்கும். அப்படித்தான் இந்த ஆன்மாவை இந்த பாசம் சுத்திட்டு இருக்கு. இதால ஒண்ணுமே பண்ண முடியாது. கற்பாம்பூச்சியினுடைய வாழ்க்கை முடியணும்னா அதை கவிழ்த்து போட்டுறணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கவிழ்ந்து போன கற்பாம்பூச்சி வாழ்க்கையில தன்னால நிமிந்து படுக்கிறதுக்குரிய வல்லமை கிடையாது. அது அப்படியே துடிச்சு வச்சு அப்படியே செத்து போகும். பறக்கும், ஓடும், எல்லாம் செய்யும். கவுந்துருச்சுன்னா திரும்பி படுக்க தெரியாது. அது போல இந்த ஆன்மா இருக்குதே, இது சூரிய இது சுத்திருச்சு, கவர் பண்ணிடுச்சு. அறியாமைங்கிறது ஆணவம், இதால தானா நீக்கிக்க முடியாது. ஆனால் ஒரு சூரியன் தோன்றுமானால் சூரியனுடைய கிரணங்களை பெற்ற இந்த சூரியகாந்த கல் மறு நிமிடமே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பஞ்சை எரித்துவிடும். அது போல இந்த ஆன்மாவின் முன்பாக ஆரியன் என்று சொல்லக்கூடிய குரு வருவாரானால் குருவை பெற்ற ஆன்மா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வினைகளையும் பாசத்தையும் எரித்துவிடும் அப்படின்னு. இதுதான் இது. சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போலவே போலவேன்னு போட்டிருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு இவ்வண்ணா இல்லாம அது தப்பான பாடம். அது போலவே அப்படின்னு வகார ஒற்று அங்க இருக்கணும். உங்க புத்தகத்துல இருக்குதுங்களா ஐயா? அது இருக்கா?
இது வெயில் சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போலவே இருக்கு பாத்தீங்களா? அது பாடம் தப்பு. போலங்கிறதுக்கு பக்கத்துல ஒரு இவ்வண்ணா போட்டுக்கணும். போலவே இவ்வு வரணும், அதான் சரியான பாடம். போலவே அவ்வே அப்படின்னா அவைகள் அர்த்தம். அவைகள் முன்னே போல அவை. சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போல அவை. அவ்வேனா அவைகள். எது? பாசமும் இந்த பசுவும் ஆகிய அவைகள் சூரியகாந்தமும் சூழ் பஞ்சும் போல. போலவே அப்படின்னா அவைகள் போலவே அவைகள். எது போலவே? இந்த உயிரும் இந்த பாசமும் சூரியகாந்தமும் அது மேல இருக்கிற பஞ்சும் போலவே அப்படின்னு அர்த்தம். அதுக்கு புரியுதா உங்களுக்கு? அவ்வேனா அவைகள் அர்த்தம். அவைகள் என்பது இந்த உயிரையும் பாசத்தையும் குறிச்சது. சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா. இந்த காந்தக்கல்லு சூரிய பஞ்சை ஒண்ணும் பண்ண முடியாது. தன்னை சுத்தி இருக்கிற பஞ்சை அதுக்கு விலக்கி கொள்ளக்கூடிய வல்லமை இல்லை. ஆனால் சூரியன் சன்னதியில் ஒரு சூரியன் தோன்றுமானால் சூரியனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய கிரணங்களை கிரகித்து அதனால் வல்லமை பெற்று நெருப்பு உண்டாகி தன்னை சுற்றி இருக்கிற பஞ்சை தானாக எரித்து விடும். எது? இந்த சூரியகாந்த கல். அது போல ஆரியன் தோற்றம் முன், ஆரியன் என்றால் குரு, குருவினுடைய தோற்றத்திற்கு முன்பாக குரு வருவாரானால் இந்த உயிரானது தன்னுடைய கிரணங்களை குருவிடமிருந்து பெற்ற அருள் கிரணங்களை கொண்டு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மலமான பஞ்சை எரித்துவிடும். இந்த அளவுல இன்றைய தினம் நான் நிறைவு செய்து இதனுடைய தொடர் விளக்கத்தை அடுத்த சனிக்கிழமை அன்று நாம் தொடர்ந்து இதை சிந்திப்போம். தொடர்ந்து உபதேச பகுதியை நாம சிந்தித்து வருவோம் என்று சொன்னால் திருமூலரை ஓரளவு புரிந்து கொண்டதற்கான நிலை கிடைக்கும். பிறகு தொடர்ந்து நாம திருமந்திரம் முழுவதையும் சிந்திப்போம். இந்த அற்புதமான ஞான வழியை இங்கே நமக்கெல்லாம் அமைத்து தருகின்ற மணிவாசகம் ஐயா அவர்களுக்கும் சரவணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆதரவாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சென்னி சேர்த்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, திருமந்திரத்தை ஓத ஓத தெளிவு, அறிவில் தெளிவு, ஞானம்ங்கிறது என்ன தெரியுங்களா? பயமின்மை, எதுக்கும் அஞ்சாத தன்மை, நமார்க்கும் கூடியல்லோ நமனை அஞ்சோம். இதுதான். எதுக்கு பயம் வருது? ஞானம் இல்லாததுனாலதான் பயம் வருது. ஞானம் இருக்கிறவர்கள் பயப்படவே மாட்டாங்க, அஞ்சாத தன்மையோடு இருப்பாங்க. எனவே அந்த சிவஞானம் கைகூடி வரும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்து வருகின்ற சனிக்கிழமை மீண்டும் மாலை மிகச்சரியாக 7 மணிக்கு நாம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.